அனைவருக்கும் ஆனந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் யாவரும் வசீகரிக்கக்கூடிய ஆண்டாகவும், யாவரும் வெல்லக்கூடிய ஆண்டாகவும், எடுக்கின்ற காரியங்களிலே இனிதே நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலங்களாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பன்னெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒன்று முதல் முப்பத்தி ஒரு தேதி வரை பிறந்த சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். வாழ்த்துக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னங்க, கடந்த காலங்களில் கசப்பான சம்பவங்களை எல்லாம் பார்த்துட்டு இனியாவது ஒரு விடை நமக்கு கிடைக்காதா அப்படின்னு நினைச்சுதானே இந்த நாடை காலையில ஆரம்பிச்சிருக்கிறோம். புரியுதா? எத்தனை துயரங்களை பார்த்தோம், எத்தனை சிரமங்களை பார்த்தோம். அதை ஏன் சிரமம் துயரமா நினைப்பானே? நமக்கு ஒரு பாடமா எடுத்துப்போம். கடவுள் நமக்கு சில பரீட்சை வச்சாரு, அதுல ஜெயிச்சிட்டோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஜெயிச்சதுக்காக பதவி கொடுக்க போறாரு. ஜெயிச்சா பதவி கொடுப்பாங்கல்ல, உண்மைதானே? அப்ப இந்த ஜெயிச்சிருக்கிறோம், பதவி கிடைக்க போகுது. தோல்வி அடைஞ்ச நம்ம இப்ப ஜெயிச்சிருக்கிறோம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல தோல்விங்கிற வார்த்தையே நமக்கு வர வேண்டாங்க, கெடுதலுங்கிற வார்த்தையே வர வேணாங்க. நம்ம வாழ்க்கையை நம்மளோட எண்ணம் ரொம்ப அழகாக கொண்டு போக போகுது, ஆனந்தமா கொண்டு போக போகுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ரொம்ப சிறப்பா எல்லா ராசிக்காரர்களும் இருக்க போறீங்க. இதுக்கு காரணம் முதல்ல கடவுளுடைய அருள். காட் is great அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு செயல்களும் இறைவனால் நமக்கு நடக்குதுங்க. இது வரைக்கும் நமக்கு சில விஷயத்துல நம்பிக்கை இல்லாம இருக்கும். முதல்ல நாம நம்ப ஆரம்பிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய குறிக்கோள் என்னன்னா, பன்னெண்டு ராசிகளும் நம்பிக்கைக்குள்ள வரணும். நம்பிக்கை, நாணயம், கைராசி இப்படிலாம் விளம்பரம் பார்த்திருப்பீங்க. அந்த நம்பிக்கை முதல்ல மனிதனுக்குள்ள வந்துருச்சுன்னா அவங்களுக்குள்ள ஒரு பக்தி இருக்குன்னு அர்த்தம். பக்தி வந்தா ஒழுக்கம் இருக்கும், ஒழுக்கம் இருந்தா வெற்றி கிடைக்கும். முதல்ல இதை எப்ப வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதும், இது நான் நினைக்கிறப்ப பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதும், இந்த கருத்துக்களை தூக்கி எறிஞ்சிட்டு எனி டைம் நாம் அப்டேட்ல இருக்கணும், செயலுக்கு தகுந்த மாதிரி காலத்தை உருவாக்கணுங்கிற எண்ணம் நமக்குள்ள இருந்ததுன்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பன்னெண்டு ராசிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் பெஸ்ட் டைம்.
கடவுள் நிறைய சலுகைகளை நமக்கு கொடுக்குறாருங்க. இன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் தான் சலுகை கொடுக்குதுன்னு நினைக்கிறீங்க. இல்லை, கடவுள் சலுகையை நமக்கு நிறைய கொடுக்குறார். டிவியோ ஃப்ரிட்ஜோ ஃபேனோ அது கொடுக்கறது இலவசம் இல்லைங்க. கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற இலவசங்கள் இந்த இயற்கை. இயற்கையை இலவசமா கொடுத்துருக்கிறான். அதை நம்ம பயன்படுத்தணும். ஏதாவது ஒரு இயற்கையை நம்ம உருவாக்கி இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. அவனை கொடுத்தது, கடவுள் கொடுத்தது. இந்த இலவசங்களை இப்ப நம்ம சரியா பயன்படுத்தணும். அது இலவசமா தானே வந்தது அப்படின்னு அதை தூக்கி எறிஞ்சிட முடியாது. நம்ம ஏறத்தாழ கடந்த காலங்களில் தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இனிமேல் அதுக்கு ஒரு விழிப்புணர்வு நமக்கு வேணும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்த போகுது, அடிப்படை முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. கடவுளுடைய ஆசீர்வாதத்தை முழுமையா வாங்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம். இதை நம்ம சரியா பயன்படுத்திக்கணுங்க. நீங்க அரசாங்கத்தில் எந்த துறையில இருந்தாலும் சரி, மருத்துவத்துறை, காவல்துறை, நீதித்துறை, குருஸ்தானம், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய துறைகள், கலை சம்பந்தப்பட்டவர்கள், வியாபாரிகள், என்ன சொல்ல போனா பள்ளிக்கூட மாணவ செல்வங்கள், மாணவி செல்வங்கள், எல்லா கேட்டகரியிலும் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய என் அன்பான உறவுகளை, நீங்க செய்யக்கூடிய வியாபாரம் வேலைகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்க போகிறது. அற்புதமான யோகத்தை கொடுக்க போகிறது. சும்மா யோகம் கொடுக்குது யோகம் கொடுக்குதுன்னு தான் சொல்றீங்க, நம்பலாமான்னு கேட்கலாம். முதல்ல நம்பிக்கை உங்களுக்கு வரணும். இந்த பதிவு பார்க்கக்கூடியவர்களுக்கு நம்பிக்கை முதல்ல வரணும். நல்லது நடக்குங்க, நீங்க சொல்லியிருக்கீங்க, நான் நம்புறேன். அதுவும் இதை கேட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதை நான் ரொம்ப நம்புறேன். அப்போ எத்தனையோ வீடியோ பார்க்குறோம், இதை நான் பார்க்காம கூட போயிருந்திருக்கலாமே, ஆனா பரவாயில்லைங்க, பார்த்துட்டேன், இந்த வார்த்தையை வேற கேட்டுட்டேன், நான் ஸ்கிப் பண்ணாம போகல, அப்ப எனக்கு நல்லது நடக்க போகுது. நான் நிறைய வீடியோக்கள்ல சொல்லிக்கிறேன், காதுல வரக்கூடிய செய்தி நமக்கு நடக்க போகிற வார்த்தைகள், அது வாழ்க்கையுடைய முதல் தத்துவமே அதான். இன்னைக்கு நல்ல செய்தியை காதுல வாங்கியிருக்கிறோம், அதுவும் புத்தாண்டதுமா வாங்கியிருக்கிறோம். இந்த புத்தாண்டுங்கிறது என்னன்னா மற்றவங்க மாதிரி சாதாரண நாள் இல்லை. கஷ்டப்படுறவங்களுக்கும் ஏமாந்தவர்களுக்கும் கடினமான பாதையில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாத நாள். விளங்குதா? வரப்பிரசாத நாள். அப்ப இந்த நாள்ல நம்மளுடைய மனம் திடமா இருக்கணுங்க, நம்மளுடைய எண்ணம் திடமா இருக்கணும், உடல் திடமா இருக்கணும். சாதாரணமா நான் சொல்லுவேன், சாதாரணமா ஒரு சேர்ல உட்கார்ந்தா கூட, நீங்க வந்து வீட்டுல சம்மணம் கொட்டி உட்கார்ந்தா கூட, சாஞ்சி உட்கார்ந்தா கூட, நிமிர்ந்து உட்கார் அப்படின்னு. நல்லா கவனிங்க, நீங்க எப்படி உட்கார்ந்தாலும் இப்ப நிமிர்ந்து உட்காருங்க. இதே இப்ப நான் நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கேன்னா, இப்ப நான் கூனி உட்கார பாருங்க, இது பேர் கூனி உட்காரு.
இன்னும் சாஞ்சி உட்காரு. இப்போ சாஞ்சி உட்கார்ந்துருக்கிறேன். இப்படி உட்கார்ந்துருக்கும் போது என்ன ஆகுது? நமக்கு நிறைய சிந்தனைகள் வருது, நமக்கு ஒரு தாங்குற எண்ணம் வருது. அப்ப என்ன பண்றோம்? மற்றவங்களை பத்தி நம்ம ஏதாவது சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். இப்படிலாம். அதே இப்படி உட்கார்ந்துருக்கும் போது பயம் வருது. அதே நேரத்துல வந்து இது நடக்குமா நடக்காதான்னு சந்தேகம் வருது. நம்ம மேலேயே நம்பிக்கை இல்லாத சூழ்நிலை வருது. அதே இப்படி உட்கார்ந்து பாருங்க, ஒரு தன்னம்பிக்கை வந்துருச்சு, ஒரு திருப்தி வந்துருச்சு. நான் நான் ஆளப்போகிறேன், நான் அரசாள போகிறேன், நான் ஆண்டவனை காணப்போகிறேன், நான் நினைச்சதை நடத்த போகிறேன். இப்ப எப்படி இருக்கு பாருங்க. இந்த மூணுமே எதனால நடந்தது? இந்த உடலால. அப்டேட்டுக்கு வரமாட்டேங்குது இந்த உடம்பு. கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்ம வர வைக்கணும். இதான நம்மளோட எண்ணத்தோட வேலை. இப்போ நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடவுள் ஆசீர்வாதத்தை முழுமையா பெற்று வெற்றி அடையணும்னா நாம அப்டேட்ல பிரிஸ்கா அதை பாருங்க, நான் அப்படியே உட்காந்துருக்கேன், அப்படிதான் இருக்கணும். உட்கார்ந்து இருக்கிறதுல ஆரம்பிக்கிற வாழ்க்கை நம்ம உயரப்போவதற்கு நல்ல வழி, நல்ல வழி. ஒரு மனிதன் உயரணும் அப்படின்னா அவன் உட்கார்ந்து இருக்கிறதுல இருந்து நான் ஆரம்பிக்கணும். அது மாதிரி நான் காலையில அதை செஞ்சுக்கிறேன், அப்புறமா பண்ணிக்கிறேன் அப்படிலாம் இல்லை. சில வீட்டில் பார்த்துருக்கீங்களா, எல்லாத்துலேயும் தூசு இருக்கும். டிவி ஸ்டாண்டில் தூசு இருக்கும், நிலப்படியில் தூசு இருக்கும், புத்தகங்கள் மேலே தூசு இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இதை வேலைக்காரவங்க என்ன பார்க்குறாங்களா இல்லையா அதை பார்க்க சொல்லுங்க, அந்த அக்காவை செய்ய சொல்லுங்க, அந்த அண்ணனை செய்ய சொல்லுங்க. இல்லைன்னா அடுத்தது நம்ம ஒன்று சொல்லுவோம், இந்த தூசு வந்து ஏன் இவங்கெல்லாம் யாருமே பார்த்துக்க மாட்டுறாங்க. இல்லைன்னா இன்னொன்று சொல்லுவோம், அக்கா செத்த இந்த வேலையை பார்த்து விட்ருங்களாக்கா, அண்ணன் செத்த இந்த வேலையை பார்த்து விட்ருங்களேண்ணே. இது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நாம களத்தில் இறங்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதான். தூசு இருக்கா உடனே தொடச்சிடணும். அதை விட என்ன வேலை, அர்ஜென்ட்டா போறோங்க, டூ வீலர் எடுத்துட்டு கிளம்பணும். அப்ப போய் தூசு இருக்கு டூ வீலர்லன்னா அந்த நேரம் அர்ஜென்ட்னா போயிட்டு வந்துடலாம். வந்துட்டு முதல் வேலை தொடச்சிட்டு தான் உள்ள போகணும். இல்லைன்னா அந்த நினைக்கும் போது தூசா இருக்குன்னு தெரிஞ்சோம் பாருங்க, அது அப்படியே தான் இருக்கும். வீட்டுக்குள்ள போயிட்டோம்னா திரும்பி டூ வீலருக்கு வேலை முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த வருஷத்துல நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம வீ நம்ம கண்ணுல ஒரு தப்பா ஒரு விஷயம் இருக்குன்னா அதை உடனே திரித்து கொள்ள வேண்டும். தப்பா கண்ணுல படுது, அதை உடனே திருத்திக்கணும். இதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாம் எடுக்கிற முதல் குறிக்கோள். பெஸ்டா முதல்ல நிமிர்ந்து உட்காரணும்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது, கண்ணுக்குள்ள பார்க்கக்கூடிய விஷயத்தை திரித்து கொள்ள வேண்டும். அதை வந்து சுத்தமாக இருந்தாலும் சரி, தடையாக இருந்தாலும் சரி, சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ரிமோட்டை எடுக்கும் போது தான், இப்போ ரிமோட் இப்போ எடுக்கிறோம், இந்த ரிமோட்டை எடுக்கும் போது அது டிவி ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ என்ன பண்ணும், அந்த டிவி ஆன் ஆகாது. அப்போ என்ன செய்வோம், இந்த ரிமோட்டுக்கு முதல்ல பேட்டரி மாற்றணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் அது ஆன் ஆயிடுமா, நல்லா பார்ப்போம், அப்புறம் போயிடும். நல்லா பார்ப்போம், அப்புறம் போயிடும். அப்ப என்ன ஆயிடுது, அடுத்த தடவை டிவி போடும்போது அந்த ரிமோட்டு தன்னோட வேலையை செய்ய போகுது. ஆனால் அதே நம்ம என்ன பண்ணணும், ஒரு பேப்பர், சின்னதாக ஒரு பிட் பேப்பர், இல்லைன்னா இன்றைக்கெல்லாம் நிறைய இந்த இந்த பேப்பர்லாம் விற்கிது. ஒரு பேனா ஒரு இடத்துல நம்ம நம்ம டிவி ஸ்டாண்ட்னா அது முன்னாடி நம்ம உட்கார இருக்க டீ பாக்கிட்டு ஒரு பேப்பர் பேனாவோட ஒரு இது வச்சிடணும். அதை எடுத்து ரிமோட்டில் பேட்டரி மாற்ற வேண்டும் எழுதிக்கணும். பேட்டரியே வீட்டில் இருந்தால் எழுந்து போய் பேட்டரி எடுத்து போட்டுட்டு வந்து உட்காந்துக்கணும். இது இனிமேல் நம்ம அப்டேட்ல இருக்கணும். இல்லைன்னா இது பெரிய மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துது, கோபத்தை நம்ம பிள்ளைகள்கிட்ட காட்ட வைக்குது, குடும்பத்துல காட்ட வைக்குது. இந்த கோபம் என்ன ஆகுது, எடுத்து அடுத்தவங்க ஒருத்தவங்க உதவி செய்யணும்னு வந்தா கூட அவங்க உதவி செய்யாம போயிடுறாங்க. அதனால சாப்பாடு கெட்டு போகுது, நிம்மதி கெட்டு போகுது, வாழ்க்கை வீணா போகுது. ஒரு ரிமோட்டு, ஒரு பேட்டரி குடும்பத்தோட ஒரு நாள் நிம்மதியை க்ளோஸ் பண்ணுது. என்னங்க நான் பேசுறது புரியுதா? இதையெல்லாம் விட்டுட்டு நாம கடவுள் செய்யல, நமக்கு கிரகங்கள் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. நம்ம எண்ணத்துல உடனடி தீர்வு காண மாட்டேங்கிறோம். சில பேர்லாம் பேசுவாங்க பாத்தீங்களா, மழை தொடர்ந்து பெஞ்சதுனால முதலமைச்சர் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. என்னங்க மழை தொடர்ந்து பெய்யுது, முதலமைச்சர் சரியில்லைங்கன்னுவாங்க. எங்க மழை பெய்யறதுக்கு என்னங்க பண்ணுவாரு, என்ன பண்ண முடியும்? நான் சொல்ல சரிதானுங்க. அப்ப என்ன காரணம்? நாம இன்னொருத்தவங்க மேல குற்றத்தை சுமத்துறோம், இதையும் நிப்பாட்டுறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம சரியா இருக்கிறோம். பேட்டரி பிரச்சனை பினிஷிங் ஆனா ரிமோட் ப்ராப்ளம் கிளியர் ஆகுது. பிடிச்சதை பார்க்க போறோம், நிம்மதியா இருக்க போறோம். மற்றவங்களெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமா தெரியும். பிடிக்கல, அது நடக்கலை அப்படின்னா மற்றவங்களை பார்த்தா கூட திருப்தியா இருக்காது. இப்ப புரியுதா? அடுத்தது நான் சாதாரணமா சொல்றேங்க, வீடு சுத்தமா இருக்கணும். இன்னொருத்தவங்களை நம்பாதீங்க. வீடு மட்டும் இல்லை, ஆபீஸ், உங்க கார், உங்க வண்டி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவ்வளவு நம்ம வந்து ஸ்ரத்தையா இருக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம ரொம்ப பவித்திரமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அது மாதிரி நீட் ட்ரெஸ். சில பேர் வீட்டில் ஒரு ட்ரெஸ் போட்டு உட்காந்துருப்பீங்க, வெளியில போகும்போது ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பீங்க. வீட்டுக்குள்ள பார்த்தா நம்மளையே ஆக்டிவ் பண்ண வைக்காது. காலம் கடத்துறதுங்கிறது நம்ம அழுக்கா இருக்கிறதுனால மட்டும்தாங்க. பிரிஸ்கா இருந்தோம்னா, அழுக்கு இல்லாம இருந்தா கண்டிப்பா காலம் நமக்கு சாதகமா இருக்குங்க. இதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பேர் ஒரு லேடிஸ் நைட்டி போட்டிருப்பாங்க. அது அந்த நைட்டியே ரொம்ப மோசமான நைட்டியா இருக்கும். ஜென்ஸ் ஒரு கைலி கட்டியிருப்பாங்க, ரொம்ப நல்லாவே இருக்காது. அவங்கள பார்த்தா அவங்களுக்கே கண்ணாடியில பிடிக்காது. நீங்க வேணா போய் பாருங்க.
நீங்க ஒன்னே கேட்கலாம், அப்ப வீட்டுக்குள்ள என்ன பட்டாடைகளை கட்டிட்டு உட்காந்துருக்கணும் அப்படின்னு. பட்டாடைகள் கிடை கட்ட வேண்டாம். நமக்கு பிடிச்ச மாதிரி ஆடைகளை போட்டுட்டு உட்காந்து, நமக்கு பிடிச்ச மாதிரி. நம்ம உடனே சொல்லுவோம், வேலையெல்லாம் பாருங்க எவ்வளவு கஷ்டமா இருக்கு, அப்ப அதெல்லாம் எப்படி போட முடியும், பிடிச்சிக்கிட்டே உட்கார முடியும்? இல்லைங்க, எந்த நேரத்துலையும் நமக்கு நல்லது நடக்கும் இல்லையா? நம்ம நல்லதா இருக்கும்போது நல்ல விஷயங்கள், உடை நல்லா இருக்கும்போது எண்ணம் நல்லா வந்துடும், பிரிஸ்க் அது வந்துடும். அந்த காலத்துல எல்லாம் சாஸ்திரங்கள் பொய்யே கிடையாதுங்க. ஏன் இந்த காலத்துல நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம்னா சாஸ்திரங்களை மதிக்கிறதே கிடையாது. தலைவிரி கோலமா இருக்கக்கூடாதுன்னாங்க. இன்னைக்கு யாராவது அதை செய்யறோமா? தலைவிரி கோலம் ஆணும் பெண்ணும் தலைவிரி கோலம் இருக்கக்கூடாது. தலையை நல்லா ஏத்தி வாரிக்கணும். அதை விட என்ன வேலை? அது என்ன பண்ணுது? நம்மளை ஒழுங்குபடுத்துது, நம்மளை பாசிட்டிவ் திங்கிங் கொண்டு வர்றது. ஒரு டூ வீலர்ல போறீங்க, முடிய நல்லா விரிச்சு போட்டிருக்கீங்க, அங்கே இங்கேயும் பறக்குது, அது டிஸ்டர்பன்ஸ் பண்ணுது. இப்படி தூக்குறோம், இப்படி தூக்கி, இப்படி வைக்கிறோம். அப்ப என்ன பண்றோம்? கையில் இப்படி வண்டி ஓட்டிட்டு இருக்கிற ஒரு கையை இருக்கிறோம், இப்படி முடிய இது பண்ணிக்கிறோம், இப்படி திரும்பி ஓட்டுறோம், இப்படி ஒரு கை பண்றோம், ஒருத்தர் மேலே போய் மோதுறோம். அதே ஒரு கிளிப்பு போட்டு கரெக்டா ஒரு இல்லை கேப் போட்டு இல்லை வந்து ஹெல்மெட்டு போட்டு அந்த ஹேர் நமக்கு ப்ராப்ளமா கொடுக்குதுங்க, அது நம்ம டைவர்ட் பண்ணுது. ஆனா நம்ம இங்கேருந்து கிளம்பும் போது ஹேர் ரொம்ப பிடிச்சதுனால இப்படி போடுறோம். ஆனா அது பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறது கிடையாது. அந்த பிரச்சனை வரும்போது தான் பெரிய கஷ்டத்தை உண்டாக்கிடுது. அப்ப என்ன பண்றோம்? நாம லைஃப்ல ஒவ்வொரு ஸ்டேட்டஸையும் இந்த நேரத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ரொம்ப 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 முக்கியமாக கொண்டு போக போறோம். அப்பதான் டுவெண்ட்டி ஃபோர் சிறப்பா இருக்கும். இது எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா கடவுள் இருக்கிறாருன்னு நம்பணும். நமக்கு பின்னாடி ஒரு மன பலம் இருக்குன்னு நம்பணும். நம்மளை நம்பணும் ஃபர்ஸ்ட். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எல்லா ப்ரோக்ராமும் சக்சஸ் ஆக போகுது. என்னால முடியும் அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைக்கணும். என்னால முடியும், நான் இனிமே உடனே உடனே என்னை திருத்திப்பேன், உடனே உடனே நான் மாத்திக்க போறேன், நான் உடனே உடனே அப்படி அப்டேட்ல இருக்க போறேன், இப்படி நான் செய்ய போறேன், நான் செய்ய போறேன் அப்படி நீங்க எல்லாரும் நம்புங்க. நான் நல்லா இருந்தா என் வீடு நல்லா இருக்கும், என் வீடு நல்லா இருந்தா என் தெரு நல்லா இருக்கும், என் தெரு நல்லா இருந்தா என் ஊர் நல்லா இருக்கும், என் ஊர் நல்லா இருந்தா என் நாடு நல்லா இருக்கும். நானே சரியில்லைன்னா அப்புறம் எப்படி நாடு வரைக்கும் போறது? நாயன்மார்களும் தேவர்களும் ரிஷிகளும் மா முனிவர்களும் குருமார்களும் இறைவனும் உங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பா அருளாசி வழங்க தயாரா இருக்கிறாங்க. நாம செய்ய வேண்டியது நான் நானாக இருக்க வேண்டும். நான் நானாக இருக்க ஆரம்பித்தால் இவர்களுடைய அருள் ஆசிகளும் அருள் மழையும் நமக்கு கிடைக்கும். ஆனந்தமா இருக்கலாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல. வாழ்த்துக்கள் என் அன்பு சகோதர சகோதரி நண்பர்களே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம முதல்ல செய்ய வேண்டியது கடவுள் பக்தி.
சோர்ந்து போகாதீங்க. நீங்க சோர்ந்தே போக வேண்டாம். என்னால இது முடியாது, என்னால இது நடக்காது, இந்த வருஷம் எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படிலாம் நடக்காதீங்க. நீங்க ஒரு சின்னதா பிளான் போடுங்க. இந்த ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்குள்ள இதை நடத்தணும், ஏப்ரல் மே ஜூனுக்குள்ள அதை அடுத்து முடிக்கணும், ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள இதை முடிக்கணும், அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல சக்சஸ்ஃபுல்லா ஆகணும். இதை பிளான் போடுங்க, அதுக்கு அப்டேட் ஆகுங்க, கடவுளை நம்புங்க, மன தைரியத்தை ஏற்படுத்திக்கிங்க. கடவுள் உங்களுக்கு பின்னணியிலிருந்து உங்களை தள்ளுவார். கடவுளுங்கிறது எண்ணம் தான். அந்த எண்ணம் நம்மளை தள்ளும். அப்ப கிரகங்கள் என்ன பண்ணும்? நமக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, அர்த்தம அஷ்ட அஷ்டம குரு, ராகு கேது பிச்சு பிணைஞ்சு இப்படி இருக்கு அப்படி இருக்கு, பயப்படவே வேண்டாம். உன் எண்ணத்தை நீ சரிய ஹார்ஸ் மாதிரி குதிரை மாதிரி ஓட ஆரம்பிச்சோம்னா கிரகங்கள்லாம் பயந்து நிற்கும். இவனுக்கு கரெக்டா போக ஆரம்பிச்சுட்டா இவனை இனிமே நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம எல்லாம் வேலை கிடையாது, வாங்க வீட்டுக்கு போவோம்னு கிரகங்கள் கிளம்பி போயிடும். நான் நல்லா இல்லை கரெக்டா இல்லைன்னா கிரகங்கள் தன் வேலையை ஆரம்பிக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய முதல் கோட்பாடு அதுதான். நான் நானா இருக்க போறேன். இருப்போமா? என்ன சகோதர சகோதரி நண்பர்களே, இதை கண்டினியூ பண்ணலாமா? இந்த வீடியோ நான் என்னைக்குமே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னது கிடையாது, சொல்ல மாட்டேன். என்னுடைய சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா சப்ஸ்கிரைபர், லைக்கு, ஷேர் எல்லாம் விருப்பமாக நடக்கிறது. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படி என்று நாம் நினைக்கும் போது, ஏன் இதை நான் சொல்லலை, இப்போ இந்த வார்த்தையை சொல்றேன் அப்படின்னா, இப்பயும் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஆனா இந்த செய்திகள் எல்லாருக்கும் பகிரவும். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் டிப்ரெஷன்ல இருக்கிறோம், எல்லாரும் மிகப்பெரிய டிப்ரெஷன்ல இருக்கிறோம். நமக்கு ஒரு செய்தி நடக்கல, ஒரு காரியம் நடக்கல, நமக்கு வெற்றி பெற முடியல, என்னால இந்த இலக்கை அடைய முடியல அப்படின்னு ரொம்ப வேதனையில் இருக்கிறோம். அப்ப என்ன பண்றோம், நம்ம ஏதாவது ஒண்ணு கிடைக்காதான்னு வெற்றி நினைக்கிறோம். அந்த வழியில போலாம், யாரையாவது நம்ப ஆரம்பிக்கிறோம். அந்த நம்ப ஆரம்பிக்கும் போது அவங்க அடிக்கிற ஏமாற்றம் நமக்கு இருக்கு பாருங்க, ஒவ்வொரு அடியும் உளி மாரி நமக்கு இறங்குது. ஒரு கஷ்டம், ரொம்ப வருத்தம், ஒரு நம்பிக்கையில ஒருத்தவங்களை போய் பார்க்கிறோம், அவங்க நம்மளை ஏமாத்துறாங்க. அப்ப ஏமாற்றத்தை நிறைய சந்திக்கிறோம். அப்ப இதுக்கெல்லாம் விடையே கிடைக்க மாட்டேங்குது. இப்படிப்பட்ட சகோதர சகோதரிகள் நண்பர்கள் இந்த ஆண்டு நல்லா இருக்கணும்னா யாருமே வேணாம், உன்னைய நீ நம்பு. கடவுள் உனக்கு இருக்கார் கண்ணா, ராஜா உனக்கு இருக்கார் ராஜா கடவுள், கண்ணம்மா உனக்கு இருக்காரு கண்ணம்மா. அந்த கடவுள் பின்னாடி இருந்து உனக்கு ஹெல்ப் பண்ண போறார்.
ஏன்னா நம்ம நிறைய துரோகங்களை சந்திச்சிருக்கிறோம், நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்கிறோம், நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கிறோம். இனியாவது இந்த துரோகம், ஏமாற்றம், அவமானங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை பார்ப்போம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இதற்கான ஒரு வரமாக இருக்கட்டும். இதுக்கு நாம செய்ய வேண்டியது முதல்ல நான் என்ன நம்பணும், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நான் என்ன சரிப்படுத்திக்கணும். நான் மற்றவங்களை நம்பி இருக்கிறதுனால தான் என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க. இதை முதல்ல பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு என்னங்க ஒண்ணுமே இல்லாம இவர் பேசியிருக்காரு அப்படின்னு நினைக்காதீங்க. ஒண்ணும் இல்லைங்கிறத விட இதுல ஒண்ணு இருக்குங்கிறத நம்புங்க. ஏதோ ஒண்ணு இருக்கு, உனக்கானது ஒண்ணு இந்த பதிவுல இருக்குன்னு நம்புங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த பதிவு உங்களுக்கு நல்லா இருந்தா கண்டிப்பா சொல்றேன், இந்த பதிவினால முன்னேற்றம் ஏற்படும். ஏன்னா இனிமே யாரும் இல்லை அப்படி நினைக்க வேண்டாம். நாங்க இருக்கிறோம், நான் இருக்கிறேன். கடவுள்கிட்ட நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன். இதான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த புத்தாண்டுல உங்களுக்கு கொடுக்குற ஆசீர்வாதம், உங்களுக்கு கொடுக்குற அருளாசி, நான் உங்களுக்கு கொடுக்குற வாழ்த்து. ஒரு சகோதரனா, ஒரு நண்பனா, ஒரு அப்பாவா நிச்சயமா நான் உங்களோட இருப்பேன், நிச்சயமாக. ஏன்னா நம்மளுடைய கடினமான இந்த நேரத்தை மாத்தியே ஆகணும்ப்பா. இந்த கடினமான நேரத்தை இந்த கடவுள் நமக்கு பெரிய மாற்றத்தை மாத்தி கொடுக்கணும்ப்பா. எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கிறோம், மனசே வெறுத்து போயிட்டுப்பா, இல்லைங்களா? சும்மா பேருக்கு தானே நம்ம சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த சந்தோஷம் முழுசா வர வேணாமா? கண்டிப்பா வரக்கூடிய நேரம். வாழ்த்துக்கள் என் சகோதர சகோதரி நண்பர்களே. நம்புங்க, உங்களை நம்புங்க. இனிமே யாரையும் நம்ப வேண்டாம். இனிமே நம்ம துரோகத்தையோ ஏமாத்தத்தையோ சந்திக்க வேண்டாம். கடவுளை நம்புங்க. நம்ம போற ரூட்டை கடவுள் கரெக்டா தீர்மானம் பண்ணுவார். ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஒரு விஷயம் நமக்கு வேண்டாம், தவிர்க்கப்படுகிறது அப்படின்னா மீண்டும் அதை முயற்சி செய்யாதே. உனக்கு தடை விடுகிறது என்றால் ஒரு விஷயத்தை மீண்டும் முயற்சி செய்யாத, வெயிட் பண்ணு, அதுல ஒரு நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள் சகோதர சகோதரிகளே. இந்த நாள் மட்டும் இல்லை, இந்த வருஷம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எல்லா செல்வ வளங்களும் கிடைக்க போகுது. மன பலத்தை அதிகப்படுத்துங்க, பண பலம் அதிகமாகும், பதவி பலம் கிடைக்கும். பரிபூரணமான ஆசீர்வாதம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.